ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து புரிஞ்ச விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு விஷயத்தில் வந்து எல்லாத்துக்குமே வந்து தயாராக இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு. அந்த தயாராக இருக்க வேண்டிய விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கனாலே என்னால் வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து சரியாக நடந்துக்க முடியும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஏன் அப்படியெல்லாம் நினைக்கிறீங்க, அதெல்லாம் நினைக்க வேண்டாம். நம்மளுக்கு எல்லாத்துலேயும் வந்து சில விஷயங்களை வந்து போக போக வந்து மனசு வந்து கஷ்டமாக இருக்கிறப்போ நம்மளுக்கு அதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து சரியாக ஒரு இது பண்ணணும் அப்படிங்கன்னா அதுக்கு தேவையான விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டு பண்ணால் மட்டும்தான் வந்து எந்த ஒரு இதுலேயுமே நம்மளால் கவனம் செலுத்த முடியும். அப்படி இல்லைன்னா கவனம் செலுத்த முடியாது அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எந்த விஷயத்துலையுமே இனிமேல் கவனம் செலுத்த முடியலைன்னா அதில் வந்து நம்மளுக்கு கிடைக்கிற விஷயங்கள் கிடைக்காம இருக்காது, எல்லாமே வந்து நமக்கு அதை சார்ந்ததாக தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் போக போக எல்லாமே வந்து சரியாக ஒரு விஷயத்துக்காக வந்து தயாராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னால் வந்து மாற்ற முடியாத ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான். நீங்கள் அவங்களுக்காக நீங்கள் பேச வேண்டாம். அவங்களுக்காக பேசுனீங்கன்னா எல்லாமே வந்து கொஞ்சம் குழப்பத்தில் தான் இருக்கும். அவங்க வந்து எதையும் இப்போதைக்கு நினைக்கிற மாதிரி இல்லை. அவங்க நடந்த விஷயங்களை எல்லாம் பேசி பழைய விஷயங்கள பேசி என்ன ஆக போகுது, பேசுகிறனால ஒன்றுமே ஆக போகிறதில்ல, நம்மளுக்கு கிடைக்கிறது கிடைக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டுருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கல. அதனால நம்மளுக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்கிற மாதிரி கிடையாது. ஒரு சில விஷயங்களில் சொன்னோன்னா அதில் வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்களும் இருக்குது, இது சரியில்லாத விஷயங்களும் இருக்குது. அதுக்கு இடையில வந்து நம்ம யாரையும் வந்து குறை சொல்லிக்கிட்டோ இல்லை நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தோன்னா நம்மளால் வந்து எதுவுமே மாற்ற முடியாத மாதிரி தான் இருக்கும் அப்படின்னோடனே, மாற்ற முடியாத விஷயங்கங்கிறது ஒன்றுமே கிடையாது, நம்ம நினைக்கிறது தான் எல்லாமே. கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு மனசு வந்து அமைதியாக வச்சுக்கிட்டோன்னா எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. எல்லாமே வந்து சரியான ஒரு பங்களிப்பில் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோன்னா மட்டும்தான் எல்லாமே சரியாக நடக்கும். அதை விட்டுட்டு நம்மளுக்கு இது சரி வராது அது சரி வராதுன்னு நம்மளாவே நினச்சிட்டு இருந்தோன்னா நம்மளுக்கு தான் தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதையே பேசி என்ன ஆக போகுது, முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எதையும் மாற்றிக்க முடியாது, மாற்றிக்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான். நம்மளுக்கு இந்த விஷயத்த நம்ம போக போக எல்லாத்துக்கும் சரியான ஒரு பங்களிப்பை நம்ம எடுத்துகிட்டு போனோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்மளுக்கு தேவையில்லாத விஷயத்தில் வந்து நம்மளும் சரி மற்றவங்களும் சரி ஒரு தலையிடாமல் இருந்தாலே எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், சரி விடுங்க, அதையே பேசி எந்த ஒரு யூஸுமே கிடையாது. நம்ம பேசுகிறோம், அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுக்கு அது கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுல நம்ம தான் வந்து கொஞ்சம் இதாக இருக்கணும், விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தான், விழிப்புணர்வாக இருந்து தான் ஆகணும். அதுக்கு மேலே அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்கள அவங்கவுங்க வந்து நடந்துக்கிறதுக்கான இதுங்கிறது வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ஒரு இதாக நடந்துக்க முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் கரெக்டான ஒரு விஷயந்தான். நம்மளுக்கு போக போக எல்லாமே வந்து ஒரு மனசுக்குள்ளே வந்து ஒரு சில விஷயங்கள வந்து எடுத்துக்கிறதுல நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு.